Hi friends, Sibi Tamil சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து எப்படியாவது சிபியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சேதுவும் கிரியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே தமிழ் வந்து அங்கே ஸ்டேஷனில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரூமு பார்க்குறாங்க. அந்த ரூமுக்குள்ளே பார்த்தோம்னா அவங்க வந்து சிபியை வந்து ஒரு பொருள் பயன்படுத்தினாங்கன்னு சொன்னாங்களா, அந்த பொருள் எல்லாமே உள்ளே வந்து அடுக்கி வச்சிருக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வருது. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னையா ஒன்று சாப்பாடு வரலையா, அந்த சாப்பாடு கொண்டுட்டு வருவாளா பொண்ணு ஒன்று கொண்டுட்டு வரலையான்னு சொல்லி கேட்கும்போது இல்லையா ஒன்று கொஞ்ச நேரத்தில் கொண்டுட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழுக்கு ஒரு ஐடியா வருது. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சாப்பாடு கொண்டுட்டு வருவாங்கன்னு சொன்னாங்களா, அந்த பொண்ணை போய் சந்திக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு அவங்க அப்பாவும் தான் இருக்கவும் அப்போ உடனே வந்து தமிழ் வந்து உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படிலாம் நாங்கள் பண்ண முடியாதுமா, எங்கிட்ட மட்டும் அதாவது அவங்ககிட்ட மட்டும் நாங்கள் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒரு நிரபராதியை காப்பாத்துறதுக்காக தானே அந்த அக்கா வந்து நம்மகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்கப்பா, அதனால அவங்களுக்காக நம்ம உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க முஸ்லீமாக இருக்கனால அந்த பொண்ணு வந்து தலையில வந்து பார்த்தோம்னா தன்னுடைய துப்பட்டாவை வந்து அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தமிழும் வந்து தன்னுடைய தலையில துப்பட்டாவை போட்டுட்டு அவங்க சாப்பாடு எடுத்துட்டு அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு வரவும் உடனே அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொண்டு கொடுக்குறாங்க. கொஞ்சம் லேட்டாகி போச்சு அப்படின்னு சொல்லும் போது பரவாயில்லாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நேற்றுக்கே நான் வந்து அதாவது பாத்திரம்லாம் கொண்டுட்டு வந்தோம்ல, அதெல்லாம் அந்த ரூமில் தான் இருக்குது, நான் எடுத்துகிட்டு போயிட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது எடுத்துகிட்டு போமா அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்து தலையில இருந்து அந்த முக்காடு போட்டுட்டு இருக்கனால அவங்களுக்கு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் தெரியல. அடுத்து அந்த ரூமுக்கு போகிறாங்க. போனதுமே நேற்றுக்கு சிபி அதாவது சிபி மேலே வந்து பழி சுமத்தும் போது இந்த மாதிரிக்கு பொருளை தானே வச்சுருந்தாங்க, இதோட வெயிட்டும் அப்போ இங்கே இருக்கிறதும் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, அப்போ ஆக மொத்தத்தில் இங்கேருந்து தான் கொண்டுட்டு வந்து அங்கே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து அவங்க ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தாங்க தமிழ். அதுக்கப்புறமா என்னம்மா என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து அதிகாரி வந்து கேட்டுட்டு இருக்கவும் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது, இதெல்லாம் என்னது டீ தூளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஐயோ அப்படிலாம் இல்லாமல் இது வேற ஒரு பொருள் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இதெல்லாம் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாங்கள் இங்கேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் மீட்டுட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லவும் சரிம்மா அங்கெல்லாம் நிற்கக்கூடாது, ஐயா மட்டும் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், அங்கேருந்து கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு தமிழ் வந்து அதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அங்கே வந்திருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சேதுகிட்டையும் அவங்க கிரிக்கிட்டையும் வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து குறிஞ்சிநாதன் வந்து ஒரு அதிகாரியை வச்சு தானே இதெல்லாம் பண்ணுனாங்க. அந்த அதிகாரிக்கு வந்து அவங்க நிறைய பணத்தை கொடுக்கவும் உடனே வந்து அவரும் வந்து சொல்றாரு, ஐயா நிறைய எங்களுக்கு வந்து தேவைக்கு மேலே நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது ஆமாம் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கிறீங்க அதனால தான் அப்படின்னு சொல்லவும் அந்த பணத்தை எடுத்துட்டு அவங்க வந்து ஜீப்பில் வந்துட்டு இருக்கும் போதே அப்போ பார்க்கும்போது தமிழ் வந்து ஒரு ஐடியா பண்ணி கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அவங்க சேதுவும் கிரியும் வந்து சிபிஐ மாதிரிக்கும் அவங்க வந்து வேஷம் போட்டுட்டு அந்த ஜீப்பை வந்து நிறுத்துறாங்க. உடனே நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி கேட்கும்போது உடனே அவங்க வந்து ஒரு கார்டை காட்டுறாங்க, நாங்களும் சிபிஐ இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்கள செக் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ கட்டுக்கட்டாக பணம் இருக்குமோ இந்த பணம் யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அதிகாரி வந்து ஐயோ இதை பற்றி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு, இவர் வேற வந்து திடீர்னு ரெய்டு பண்ண வருவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துட்டு இருக்கவும் அப்போ உடனே நீங்கள் சொல்கிறீங்களா இல்லைன்னா வந்து மீடியாக்காரங்களெல்லாம் நான் வர சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கவும், ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க அப்படிங்கும்போது நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லுங்க, உங்களை வந்து நாங்கள் காப்பாற்றுறோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லவும் உடனே அவரும் பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து குறிஞ்சிநாதன் தான் எனக்கு பணத்தை கொடுத்தாரு, இந்த மாதிரிக்கு சிபி மேலே நாங்கள் வந்து இந்த களங்கத்தை சுமத்தணும், அது மட்டும் இல்லாமல் ஜானு அம்மாவை வந்து அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் தான் எல்லா ஏற்பாடுமே பண்ணினாரு, நானும் செஞ்சேன், அதுக்காக தான் இந்த பணத்தை கொடுத்தாரு அப்படிங்கவும் அது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக அவங்க எடுத்துருந்தாங்க. அப்போ சேதுவும் கிரியும் வந்து எடுத்த வீடியோ ஆதாரத்தை அவங்க தமிழ்கிட்ட கொண்டு கொடுக்கவும் தமிழ் பார்த்தோம்னா அவங்க பெரிய அதிகாரிகிட்ட கொண்டு இது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இதை கொடுத்ததுமே அவரும் அந்த வீடியோ எல்லாத்தையும் பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்களை மன்னிச்சிருங்கம்மா, இந்த மாதிரிக்கு எங்கள் இதுலேயே வந்து தப்பு பண்ணியிருக்கிறாங்க, இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ வந்து ப்ரெஸ்காரங்க எல்லாருமே அவங்க வந்துருந்தாங்க. அப்போ ப்ரெஸ்காரங்க கிட்ட எல்லாம் வந்து தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பார்த்தீங்களா இது எல்லாமே இப்போ பொய்ன்னு நான் நிரூபிச்சிட்டேன், இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அது மட்டும் இல்லாமல் அவருடைய அதாவது டாக்டர் கொடுத்த ரிசல்ட் வேற, நானா வந்து சிபிக்கு எடுத்த ரிசல்ட் வேறன்னு சொல்லிட்டு அதையும் வந்து அவங்க ஏற்பாடு பண்ணி அவங்க வந்து வாங்கி கொடுக்கவும் இது எல்லாத்தையுமே பார்த்ததுமே சிபி வந்து தப்பு பண்ணலை அப்படிங்கிறது அவங்க வந்து நிரூபிச்சிருந்தாங்க தமிழ். அப்போ பிரஸ்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது என்ன மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க, இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ஜானு அம்மாவோட கௌரவம் என்ன இருக்கும், சிபியோட வாழ்க்கையே நாசமாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜானு அம்மா வந்து ஒரு அந்தஸ்தில் இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள எந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்படுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு மேலேயாவது எந்த உண்மைன்னு தெரியாமல் நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நியூஸ் போடாதீங்க அப்படின்னு வந்து தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ எல்லாருமே வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பார்த்தோம்னா சிபி அழைச்சிக்கிட்டு தமிழ் வந்து வீட்டுக்கு வரவும் இங்கே பார்த்தோம்னா மீனா கணேஷ் எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே மீனாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க சம்யுக்தாவையும் பிரேமியும் போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வீட்டில் நாங்கள் இல்லாத நேரத்தில் நீ இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிருப்ப, அது மட்டும் இல்லாமல் என் பையனை இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டிய, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கவும் நம்ம பேசாமல் நம்ம வெளியூருக்கு போயிருக்கவே கூடாதுன்னா அப்படின்னு கணேசுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ கணேசன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் நீ என்னெல்லாம் செஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உன்னால பாரு எவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என் பையனுக்கு இப்போ அங்கே என்னாச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சிபியை அழைச்சிக்கிட்டு வராங்க. உடனே சிபியை பார்த்ததுமே மீனா வந்து சிபி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு அவங்க வந்து கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சம்யுக்தா தான், இவளை அந்த வீட்டிலே இருக்க விடக்கூடாது, இவளை அந்த வீட்டை விட்டே அனுப்பிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவளுக்கு நீ ரொம்ப இடம் கொடுத்துட்ட சிபி, அதனால தான் இந்த மாதிரிலாம் அவ செஞ்சுட்டு இருக்கிறா, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சம்யுக்தாட்ட வந்து அவங்க சிபி வந்து சொல்றாங்க, நீ பாரு நீ பண்ணின வேலையால எவ்வளவு தூரம் இந்த குடும்பத்துல பிரச்சனை நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுக்கு மேலேயும் இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்காத, ஒன்னா செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை நம்ம யோசனை பண்ணணும், அந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும், உன்னுடைய சந்தோஷத்துக்காக இன்னைக்கு பாரு எவ்வளவு தூரம் நடந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க மொத்தமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது மட்டும் ஜானு அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேளை அத்தை இல்லை, அத்தைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்குன்னே தெரியல, யாருமே இல்லாத நேரத்துல இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறா, இவளெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்க விடக்கூடாது ச சிபி, இவளெல்லாம் வந்து வீட்டை விட்டே நீ அனுப்பி விட்டுரு, நான் சொல்றது கேளு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சிபி வந்து சொல்றாங்க, அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் தான் அவர்கிட்ட சொல்லியிருக்கோம்ல, கண்டிப்பா நம்மள அந்த மாதிரி செய்ய மாட்டாம்மா, நீங்க கொஞ்சம் அமைதியா வாங்க அப்படின்னு சிபி வந்து சொல்லவும் உடனே மீனா வந்து சம்யுக்தாவை பட்டு திட்டிக்கிட்டே வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க தமிழை பார்க்குறாங்க. அப்போ வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எப்படியோ தமிழ் நீ வந்து அதாவது எனக்கு பிடிக்காதவளாக இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு என் பையனை வந்து நீ காப்பாற்றிருக்கிற, அதுக்கு உண்மையில நான் உனக்கு வந்து நன்றி சொல்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு கணேஷ் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருக்கவும் இந்த விஷயம் வந்து குறிஞ்சிநாதனுக்கு தெரிஞ்சதுமே அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து அவங்க கணேஷ் வந்து குறிஞ்சிநாதனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா நம்ம நினச்சது நடக்காம போச்சுது அப்படின்னு சொல்லவும் இப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அங்கே தமிழ் வராங்க. அப்போ தமிழ்கிட்ட வந்து சிபி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிட்டு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ தமிழ் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்ன தமிழ், நான் உங்ககிட்ட பேசுகிறேன், ஆனால் நீ என்கிட்ட முகம் கொடுத்து கூட நீ பேச மாட்டேங்கிற அப்படிங்கும்போது அப்போ தமிழ் சொல்கிறாங்க, இதெல்லாம் நான் உங்களுக்காக பண்ணலை, ஜானு அம்மாவுக்காக தான், அவங்களுடைய குடும்ப கௌரவம் கெட்டு போயிடக்கூடாது, அதுக்காக தான் நான் அந்த மாதிரி நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் கணேஷ் வந்து குறிஞ்சிநாதனுக்கு ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஐயா இந்த மாதிரிக்கு அந்த தமிழ் வந்து எல்லா ஆதாரத்தையும் காட்டி நம்ம வந்து என்னெல்லாம் செஞ்சோமோ அது எல்லாத்தையும் அவன் வந்து உடச்செறிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே குறிஞ்சிநாதன் வந்து நான் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், நியூஸில் எல்லாமே வந்து போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க பேசிகிட்டு இருக்கிறத தமிழ் வந்து கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்தது கணேசும் குறிஞ்சிநாதனுமா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ கணேஷ் வந்து ஃபோன் பேசிட்டு அவங்க திரும்புறாங்க. திரும்பி பார்க்கும்போது அங்கே தமிழ் நின்றுட்டு இருக்கவும் பார்த்ததுமே கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதா, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, அது மட்டும் இல்லாமல் உங்கள் தங்கச்சி பையனு கூட பார்க்காம உங்களுடைய சொந்த விஷயத்துக்காக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்களா, எல்லாம் பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே இப்படி செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கணேஷ் வந்து அதிர்ச்சியோடு அவங்க இருக்கிறாங்க. அங்கே பாரு தமிழ், நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கும்போது நீங்கள் தான் குறிஞ்சிநாதன்ட்ட பேசினதை நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜானு அம்மாவை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த குறிஞ்சிநாதன் அலைஞ்சிட்டு இருக்கிறான். நீங்க என்னன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் வந்து நம்பிக்கை துரோகியா நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்களே, சிபி உங்களுக்கு யாரு தங்கச்சி பையன், அது மட்டும் இல்லாம ஜானு அம்மா உங்களுக்கு யாரு, உங்களுடைய அத்தை, அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்துக்கே இருந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா தமிழ் வந்து திட்டிட்டு இருக்கவும் உடனே கணேஷ் வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் இதை நான் தான் பண்ணுனேன்னு சொல்லிட்டு நீ யாருக்கிட்டே சொல்லிடாதுங்கிறாங்க. தமிழ் அடுத்ததா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.